ஏம்மா ஒரே கோல்டா இருக்குது, சளி இரும்பலா இருக்குது, தலைபாரம் இருக்குது, போய் ரெஸ்ட் எடுக்கிறேன், உடம்பு ஒன்றும் முடியல.
எனக்கும் அப்படிதான் இருக்குது, ஒரே தலைபாரமா இருக்குது, ரொம்ப கோல்டா இருக்குது. இந்த சளி இரும்புல எல்லாம் விரட்டுற மாதிரி ஒரு சூப்பரான குழம்பு வைக்கிறேன். ரெண்டு வேளை சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கும், உடம்பே செட் ஆயிடும். வச்சிடவா?
பவானி ஈஸி சிம்பிளில் இன்றைக்கி சளி, இருமல், தொண்டை வலி, உடம்பு வலி எல்லாமே சரி பண்ணுற ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, சீரகம், கொஞ்சம் வெந்தயம், ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கை நிறைய சின்ன வெங்காயமும் பூண்டும் உரித்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி அதையும் நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா குழஞ்சி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மிளகா நெடி பச்சை வாசனைலாம் போய் நல்லா குழஞ்சி வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸில் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்து நம்ம கொதி வர்றதுக்குள்ளே ஒரு மசாலா வறுத்து அரைக்க போகிறோம். அதை நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுக்கிற இந்த பொடி தான் இந்த குழம்புக்கும் டேஸ்ட்டு கொடுக்க போது, நம்ம உடம்பையும் சரி செய்ய போகுது. கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு இன்ச் அளவுக்கு சுக்கு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். முழு தனியாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரே ஒரு வரமிளகா, கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக கடுகு சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் தீயில வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட நாலே நாலு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. எல்லாமே பொன்னிறமாக வறுபட்டு வந்தோடனே சூடாறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு கொதித்து ஓரளவுக்கு திக்னஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்ச பொடியை இதில் ஃபுல்லாக சேர்த்துருங்க. பொடி சேர்த்தோன்னே நல்லா கலந்து விட்டுருங்க. இல்லை அங்கங்கே உருண்டை கட்டி நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால் எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம இறக்குறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பரான சுக்கு மிளகு குழம்பு அருமையாக ரெடி. நம்ம உடம்பையும் சரி செய்யும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க இருக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது. இந்த குழம்பையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.